மழை வந்தாலும் வந்துச்சுங்க. அப்பா, பயங்கரமான ஒரு குளிர், எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு குளிர். அது என்னது, இந்த மப்ளர் கட்டிக்கிட்டு இப்படியே தான் நான் இருக்கேன். இவ்வளோ குளிரில் வெளியில் போகவே முடியல. மழை வந்துட்டே இருக்குது. பயங்கர காற்று, வீட்டுக்குள்ளே இருக்கவே பயமாக இருக்குது. அப்படி ஒரு காற்று. இந்த காற்று எவ்வளோ திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா நம்ம வேறு ஓலை வீட்டில் இருக்கோமோ, எங்கே ஓலைலாம் பறந்துருமோ, மழை கிளை ஓலை மேலே விழுந்துருமோ. கரண்ட்டு எப்போ கட் பண்ணாங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஒரு 4 மணிக்கு தான் கட் பண்ணாங்க. நேற்று நைட்லேருந்தே பயங்கர மழை. ஆனால் இன்றைக்கி 4 மணிக்கு தான் கரண்ட் கட் பண்ணாங்க. அது வரைக்கும் கரண்ட் இருந்துச்சு. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை, காற்று, எப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டுக்கிட்ட எவ்வளோ மழை வந்தாலும் தண்ணி போயிடும், தண்ணி நிற்காது. நான் உங்களுக்கு கூட வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். மேலே எவ்வளோ மழை வந்தாலும் மேலேருந்து வர தண்ணி கீழே டவுனுக்கு பார்த்து போயிடும். ஆனால் அந்த காற்றால் நம்ம படுற அவஸ்தை தான் ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்குது. பயமாக இருக்குது, பயங்கர பயமாக இருக்குது. எப்படி எத்தனை நாள் இப்படி இருக்க போகுதுன்னு வேறு தெரியல. இன்னும் கீழே தாழ்வான இருக்கிறவங்களுக்கு நிலைமை என்னவா இருக்குன்னு தெரியல. நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இருங்க, நான் இன்னும் காட்டுறேன். ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. இன்னும் எத்தனை பேர் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு புயல் சொன்னதால் பெருசாக ஒன்றுமே வாங்கிட்டு வந்து கூட வைக்கல. பால் கூட எக்ஸ்ட்ரா வாங்கவே இல்லை. போன வாரம்லாம் எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தால் ஒன்றுமே ஆகலை. பட் ஆனால் இந்த வீக் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பால் பாக்கெட் கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து வைக்கல. சரி ஓகே, ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கும். சரி ஓகே, ஒன்றும், ஏன்னா டெய்லி டிலே ஆகிட்டே இருந்துச்சு சைக்ளோன். ஸோ அதனால். ஆனால் இப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் கேர்லெஸ்ஸாக இருந்திருப்பாங்கன்னு வேறு தெரியல. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம். ஹாய் உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. சைக்ளோன் சொன்ன இன்னைக்கு தான் இங்கே நடந்துட்டுருக்கு. கரையை கடக்கும்னு சொன்னாங்க, பட் நடக்கலை. ஏன்னா அது டிலே ஆகிட்டே இருக்குது. நேற்று நைட்டு ஸ்டார்ட் ஆன மழை இன்னும் பெய்ஞ்சிட்டு தான் இருக்குது. தெரியுதுங்களா? மரம் கிளைலாம் எவ்வளோ உடஞ்சி போயிருக்கு பாருங்க. அடித்து துவம்சம் பண்ணுது மழை ஒரு பக்கம்னா, காற்று பயங்கரமான காற்று. நம்ம செடி இங்கே பாருங்க, மேலே மலை மேலே இருக்க தண்ணிலாம் இந்த பக்கமாக தான் இறங்குது. எல்லா செடியிலையும் கொசு ரொம்ப இருக்கு. இங்கே பாருங்க தண்ணி, நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல, எப்படி இறங்குது பாருங்க. இந்த வழியாக வந்து எல்லா செடியும் ஒரு வழி ஆகுது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி இறங்குது பாருங்க கீழே. நம்ம வாழை மரத்துக்கு மண் அணைச்சோம்ல அப்போ, இங்கே பாருங்க தண்ணி இப்படி போயிட்டு தெரியுதா? இங்கே பாருங்க, எல்லாம் இந்த முருங்கை மரத்துக்கிட்ட வந்து இப்படி இறங்குது. அதை பாருங்க, இங்கே வச்சிருந்ததெல்லாம் புடுங்கிக்கிச்சு. ஓ நோ, அப்பா, ஓ, மழை பயங்கர. இங்கே பாருங்க, குடம்லாம் பறக்குது, தெரியுதா? ஓ, என்னால் நின்று வீடியோவே எடுக்க முடியல. எப்படி, ஆனால் எப்படி அந்த குச்சி நிற்கிதுன்னு தெரியல. இந்த ஒரு மரம் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கு. மற்றபடி இங்கே பாருங்க, அடிச்சு நவுத்துது. ஓ நோ, என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. இந்த மழை ரொம்ப பயமுறுத்திட்டு இருக்கு. காற்று இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. மழை தெரியல, இந்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பயங்கர பயமாக இருக்குது. ஆனால் பார்க்கலாம், கடவுளோட அனுகிரகத்தால் மழை எப்பயுமே ரொம்ப நல்லது தான். ஏன்னா தண்ணி நமக்கு வந்து அடுத்த வெயில் காலத்தில் வந்து நமக்கு தண்ணி கிடைக்கணும்னா இந்த மழை வந்தால் தான் நமக்கு அடுத்த வருஷம் தண்ணி நல்லா கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்றுன்னா, அந்த மழையை எதிர்கொள்கிறதுக்கு, சமாளிக்கிறதுக்கு நமக்கு அந்த எல்லாம் இருக்கணும், ஒரு சேஃப்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். அது நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வச்ச தண்ணியெல்லாம் ரொம்ப செடிக்காக தான் எப்பயுமே தண்ணிக்கு ஃபில் பண்ணுவோம். ஆனால் செடியிலேருந்தே ஒரு வெள்ளைக்காடு ஓடிக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அங்கேருந்து கீழே ஓடுது பாருங்கள். எங்கள் மேட்லேருந்து பள்ளத்துக்கு ஓடிட்டு இருக்கு. அடுப்பில் தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எம்டியாக வச்சேன், அதுவே ஃபில் ஆகிடுச்சு. இந்த டப்பு ஃபில் ஆகிடுச்சு. பாத்திரம்லாம் தேய்க்கணும், துணிலாம் துவைக்கணும், அதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட், அது அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த மழையில் எங்கே செய்யுது, குளிருது, தண்ணியிலே கை வைக்க முடியல. இந்த எதிர்த்த வீடு பாருங்கள், இவங்க வீட்டில் எல்லாம் தும்சமாகி போச்சு. போகலான்னு வெளியில் போய் எடுக்கலான்னு பார்த்தாக்கா ஒரே மழையாக நனையுது, குளிருது. இருங்க, அந்த கிளிப்பும் முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன்.